வணக்கம், வாழ்க வளமுடன்.
ಮತ್ತೆ ಮಿಕ್ಕಿದ ಏರಿಯಾ
மனம் ஒரு மாபெரும் நிதியளோ, மனதிலே உள எலாம்
ನಾನು ಖಾಲಿ ತಗೊಂಡು ಬರ್ತೀನಿ. ನಾವು ಇಬ್ಬರು ಕೂತ್ಕೊಂಡು
மற்றெங்கே தேடுவீர் என்றார் மகரிஷி.
ಸ್ವಲ್ಪ
மனதை முன்னிலைப்படுத்தித்தான் அவர்
ನಾನು ಫೋಟೋಸ್ ಕಳಿಸ್ತೀನಿ.
உலக சமுதாயத்துக்கு மனவளக்கலை என்ற ஒரு பொக்கிஷத்தை அருளியிருக்கிறார்.
ಹ್ಯಾಂಗಿಂಗ್ ಬೇಕಾದ್ರೆ ಎಲ್ಲ ಕಡೆನೂ ಹೋದರೆ ತೊಂದರೆ ಇಲ್ಲ, ಹ್ಯಾಂಗಿಂಗ್.
ஆக இந்த மனதை ஒட்டி
ನಿಮ್ಮ
வருகிற மே மாதம் இருபத்தாறு அன்று சென்னையில் ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ಇದೆ.
அந்த கருத்தரங்கின் தலைப்பு மன இயக்கமும் அதன் மேலாண்மையும்,
ಬೇರೆ ಇನ್ನೊಂದು ಸೈಟ್ ಹೋಗ್ಬೇಕು. ಈ ಕಡೆ ಒಂದು ಸೈಟ್ ನಿಮಗೆ ಹೇಳಿ.
Mind dynamics and mind management. மனம் எப்படி இயங்குகிறது, அது என்னவெல்லாம் செய்யக்கூடியது, அதற்கு என்ன பயிற்சி தந்திருக்கப்படுகிறது, மனதை மாற்றினால் வாழ்க்கையை மாற்ற முடியுமா, மனம் கொண்டு எப்படி நிர்வாகத்தை செம்மைப்படுத்துவது, அது போன்ற பல கருத்துக்களை அறிஞர்கள் தங்கள் கட்டுரை வாயிலாக சமர்ப்பிக்க இருக்கிறார்கள்.
ಹೇಳಿದ್ರೆ
எனக்கு என்ன முக்கியம் என்றால், வேதாத்திரிய அன்பர்கள்
ಅಷ್ಟು ಕಷ್ಟ ಇದೆ.
அதிலே உங்கள் கருத்துக்கள், உங்கள் ஆய்விலே, உங்கள் சிந்தனையிலே, உங்கள் ஆராய்ச்சியிலே கிடைத்த கருத்துக்களை கட்டுரையாக வடித்து எங்களோடு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ಫೋನ್ ಎತ್ತಿ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಯಾವ ಬರ್ತೀನಿ
இந்த கட்டுரை
ಕಷ್ಟ.
எம்எஸ் வேர்டு ஃபார்மாட்டில்
ಸರಿ, ಒಂದು
ஒரு ஐந்து பக்கங்கள் வரைக்கும் இருக்கலாம்.
ಮಾಡಿ ಕಳಿಸಿ.
அதை நாங்கள் தொகுத்து ஒரு புத்தகமாக போட இருக்கிறோம்.
ಸ್ಟೇಷನ್
அந்த புத்தகம் அங்கு வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் இலவசமாக தர இருக்கிறோம்.
ಇನ್ನೊಂದು ಆಮೇಲೆ ಅದನ್ನ ಇಟ್ಕೊಂಡು
இந்த கருத்தரங்கு இலவசம், காலை முதல் மாலை வரை டென் டு ஃபைவ்.
ಕಾಲೇಜು ನಾನು ಕರ್ಕೊಂಡ್
காலை தேநீர், மதியம் உணவு, மாலை தேநீர். இந்த புத்தகம் பேசுவதற்கு வாய்ப்பு, கேள்விகளுக்கு வாய்ப்பு, கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு. இது வேதாத்திரி அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிஞர்களுக்கும் ஒரு சேவையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக நண்பர்களே, உங்களில் ஆர்வம் உள்ளவர்கள், மேலாண்மை பற்றி தெரிந்தவர்கள், மனதை புரிந்தவர்கள், உங்களுடைய சொந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆர்வமாக இருப்பவர்கள், தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளவும். என்னுடைய பெயர் Madhavan, Bangalore. Phone nine double eight six zero six seven two three two. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். கட்டுரைகள் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி முப்பது ஏப்ரல் இருபத்தி நாலு. அதை உங்களுடைய சௌகரியத்துக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். எந்த உதவினாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க.